கர்த்தரும் வல்லமையும் மகிமை நிறைந்த ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலேயும் கர்த்தர் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அதிசயங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஓசியா பதினான்காவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று ஆவியானவர் அங்கே ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாய் இஸ்ரவேலுக்கு சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஓசியாவின் கடைசி இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து திரும்ப வேண்டும் அப்படி என்று சொல்லி சொல்லிவிட்டு வெறுமையை திரும்பக்கூடாது, வார்த்தையின்படி திரும்ப வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். நம்முடைய அந்த தேவனும் ஆமென் ஆண்டவருமாயிருக்கிற கர்த்தர் அந்த வார்த்தையின்படி திரும்புகிறவர்களுக்கு உண்டாகிற ஆசீர்வாதங்களை குறித்தும் அவர்களுடைய வாழ்வின் அந்த உன்னதமான உச்சிதங்களை குறித்தும் பட்டியலிட்டு காண்பித்திருப்பதை காண முடிகிறது. இன்றைக்கு அந்த ஏன் இந்த வார்த்தையின்படி திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் தவறு என்று சுட்டி காட்டும் பொழுது அப்படியே உடனே அறிக்கை செய்து விட்டுவிட்டு அதை அறிக்கை செய்துவிட்டு மறுபடியும் அதை தொடருகிற அனுபவத்தை உடையவர்களாய் மாறிவிடக்கூடாது. அந்த ஒரு ஒரு காரியத்தை அறிக்கையிடும் பொழுது அல்லது ஒரு காரியத்திற்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அவன் முழுவதையும் அதை விட்டுவிட்டு இரக்கத்தை பெறுவதற்காக தேவனிடமாய் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தையை கொண்டு திரும்ப வேண்டும். வெறும் வா வெறும் வாய் வெற்று அவை வெற்று வாசகங்களினாலே திரும்பி மறுபடியும் இருதயத்திலே பணிவும் அர்ப்பணிப்பும் கவனமும் இல்லாதபடி நடகாதபடி திரும்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். திரும்பினால் நான் அமை சிறையிருப்பை திருப்புவது மாத்திரமல்ல, நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல நான் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல மலருவான், அவனுடைய அவை லீபனோனைப் போல வேரூன்றி அவன் நிற்பான் என்று அநேக ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லுகிறார். அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனையைப் போலவும் இருக்கும். அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள்.
தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள். அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சை ரசத்தின் வாசனையைப் போல் இருக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை அங்கே சொல்லுகிறது. பாருங்கள், அப்போ வெறுமையாய் வெறும் அந்த ஒரு செய்தியை கேட்கிறதுனாலே திரும்புதல், வெறுமையாய் திரும்பிவிட்டு மறுபடியும் பழைய நிலைகளை தொடருவோம் என்றால் அந்த திரும்புதலுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் வருவதில்லை. வார்த்தையின்படி உண்மையாய் எதை விட்டுவிட வேண்டுமோ, எதை வெறுக்க வேண்டுமோ, எந்த காரியங்களை குறைத்து கொள்ள வேண்டுமோ, எந்த காரியங்களை கூட்டிக் கொள்ள வேண்டுமோ, வார்த்தையின்படி நாம் திரும்பினால் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கும் சேர்த்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே அதை முடிக்கும்போது கத்த கர்த்தருடைய வழிகளில் செம்மையானவர்கள், ஆமே செம்மையானவை, கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அதிலே நடப்பார்கள் என்று முடிக்கிறதையும் காண்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் கர்த்தரிடத்திலிருந்து முழுவதுமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த இஸ்ரவேலருடைய வாழ்க்கையில் இருப்பேன் என்று சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் அவர் இருந்து நம்மை நடத்தும்படிக்கு இந்த கடைசி காலத்திலே தேவனிடமாய் திரும்புவோம், வார்த்தையின்படியே திரும்புவோம். வல்லமையுள்ள தேவன் பராக்கிரமான காரியங்களை ஒவ்வொருவருடைய வாழ்விலும் செய்து மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமும் நீதியும் நிறைந்திருக்கிறதான நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் எவ்வளவு பெரியது ராஜா. எவ்வளவு வாய்ப்பை மனுக்குலத்திற்கு கர்த்தர் கொடுக்கிறீர். விசேஷமாய் தேவ ஜனத்திற்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் எங்களுக்கு தருகிறீரப்பா. நாங்கள் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவர் வெறுமையான ஒரு திரும்புதல் அல்ல. என்ன வார்த்தை, என்ன வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வேத வசனங்களின்படியான ஒரு திரும்புதல் உண்டாகும் பொழுது கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில பனியைப் போல, ஆண்டவரின் நிழலைப் போல, கனித்தரும் மரங்களைப் போல எங்கள் வாழ்க்கையில செழித்தும் ஆண்டவரை மகிழ்ந்தும் இருக்கும்படியாய் ஆசீர்வதிக்கிறீர். மட்டுமல்ல, கடைசியில சொல்லும் பொழுது ஆண்டவரே, கர்த்தருடைய வழிகளெல்லாம் செம்மையானவர்கள், நீதிமான்கள் அதை உணர்ந்து கொள்ளுவார்கள். தகப்பனே, நாங்கள் நீதிமான்களாய் உம்முடைய வார்த்தையை உணர்ந்து எவைகளை விட்டுவிட்டு கர்த்தரிடத்தில் ஐக்கியமாக வேண்டுமோ அவைகளை கவனித்து நடந்து ஐக்கியமாக உதவி செய்யும். உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டும். கர்த்தருடைய தயவு வெளிப்படட்டும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.